அத்தியாயம் முப்பத்தி ஆறு. விதியென்று என்னை பிரிந்தாலும் சதியென்று அதை எதிர்த்தாலும் மதியென்று உன்னை காத்திடவே விளைந்ததே என் மனமும். நட்பென்ற பெரு ஆதரவுடனே உன் துயர் துடைப்பேனே. நானின்றி நீ வேறில்லை, நீயின்றி நானில்லை அன்பே. சத்யா அன்று ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் போதும் என்று ரேவதி சொல்லிவிட்டாள். அன்று இரவு வெங்கட்டின் அம்மா அவளுக்கு துணை இருக்க மற்ற எல்லோரும் வீட்டுக்கு வந்துவிட்டனர். வெங்கட்டிடம் என்ன பேசுவது என்று யாருக்கும் தெரியவில்லை. அப்படி பேசினாலும் இப்போது தப்பாய் போய்விடும் என்று எல்லோரும் பயந்தனர். அவன் அக்காவுக்கு தன் திருமணத்துக்காகத்தான் வெங்கட் இந்த திருமணத்திற்கு சம்மதித்தான் என்று தெரியாது. தெரிந்திருந்தால் அவள் சம்மதித்தே இருக்க மாட்டாள். எனவே எல்லோரும் சொல்லாமல் மறைத்து விட்டனர். இப்பவும் அவள் குழந்தை உண்டாகி இருப்பதால் யாரும் அவளிடம் முழு விபரமும் சொல்லவில்லை. வெங்கட்டின் அப்பாவுக்கோ தன்னால் தான் வெங்கட்டின் வாழ்க்கை இப்படி ஆயிற்று என்ற குற்ற உணர்ச்சி. அதனால் அவரும் பேசவில்லை. மறுநாள் டிஸ்சார்ஜ் ஆனதும் சத்யா தன் அப்பா வீட்டிற்கு சென்று இரண்டு நாள் ரெஸ்ட் எடுத்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாள். அவனுடைய அம்மாவும் அப்பாவும் தங்கள் ஊருக்கு சென்று விட்டனர். அவனுக்கு தன் மாமனார் வீட்டுக்கு செல்ல பிடிக்கவில்லை என்பதால் சத்யாவிடம் போனில் மட்டும் பேசினான். சத்யாவின் அப்பாவுக்கோ தன் மகளையும் மருமகனையும் எப்படி சமாதானப்படுத்துவது என்ற யோசனையில் இருந்தார். இப்போது வேணு மட்டும்தான் வெங்கட்டிற்கு ஆறுதலாய் இருந்தான். வேணுவிடம், டேய், ஒருவேளை நான் யாழினிக்கு செய்த பாவம்தான் எனக்கு இப்படி ஒரு தண்டனையா என்று கேட்டு மனம் குமுறினான். நிச்சயமா இல்லடா, நீ ஒன்னும் யாழினிய வேண்டாம்னு சொல்லலையே, அவதானே சொல்லிட்டு போனா, நீ ஏண்டா வருத்தப்படுற என்றான். அங்கு சத்யாவை வெங்கட்டின் அக்கா நன்கு கவனித்து கொண்டாள். இரண்டு நாள் கழிந்ததும் சத்யா மெல்ல அப்பாவிடம், அப்பா உங்ககிட்ட ஒன்று பேசணும் என்றாள். என்னம்மா என்று கேட்டவரிடம், அப்பா அவரை வேணும்னா இன்னொரு மேரேஜ் பண்ணிக்க சொல்லுங்க. நான் இரண்டு நாளை நன்கு யோசித்து பார்த்து விட்டேன். எனக்கு குழந்தை பிறக்காது என்று தெரிந்த பிறகு அவர் வாழ்க்கையை நான் கெடுத்ததாய் இருக்கக்கூடாது என்றாள். அவரும் இரண்டு நாளாய் மகள் அழுகையை நிறுத்திவிட்டு ஒரே யோசனையில் இருந்ததை பார்த்துதான் இருந்தார். அப்புறம் நீ என்னம்மா பண்ணுவ என்றதும், நான் உங்க கூட வந்துட்டேன்பா என்றவளுக்கு அழுகையை அடக்கவே முடியவில்லை. தன் திருமண வாழ்க்கை இவ்வளவு விரைவில் முடியும் என்று நினைக்கவே இல்லை. அதுவும் எப்படிப்பட்ட கணவன், அவனை விட்டு கொடுக்க மனதே இல்லை. ஆனாலும் மனசாட்சி என்று ஒன்று இருக்கிறதே, அது அவ்வப்போது எழுந்து குரல் கொடுக்கிறதே என்று மனதினுள் நினைத்தவள், அப்பா இதுதான் என் முடிவு என்று அப்பாவிடம் சொல்லவும், கொஞ்சம் பொறுமா, நாளைக்கு நாம ரெண்டு பேரும் டாக்டர் ரேவதியை போய் பார்ப்போம். அவங்க கிட்ட இது பத்தி இன்னொரு தடவை பேசுவோம், அப்புறம் முடிவு எடுக்கலாம் என்று கூறிவிட்டார். மறுநாள் அப்பாவும் மகளும் டாக்டர் ரேவதியை போய் சந்தித்தனர். டாக்டர், என் மகளுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லையா என்று சத்யாவின் அப்பா தான் டாக்டரிடம் கேட்டார்.
எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்ல. நான் உங்களுக்கு பொய்யான நம்பிக்கை கொடுக்க விரும்பல. ரெண்டாவது, அப்படி மீறி உண்டானா அது கண்டிப்பா இவங்க உயிருக்கு ஆபத்து. சோ அந்த ரிஸ்க் வேண்டாமே என்று கூறிவிட்டாள். அப்ப வேற வழியே இல்லையா? சத்யா என்னடானா அவரை வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டும் அப்படின்னு சொல்றா. என் பொண்ணோட வாழ்க்கை இவ்வளவுதானா என்று மனம் நொந்து பேசியவரை பார்த்து, என்ன வெங்கட் வேற கல்யாணம் பண்ண போறானா, அப்படியா சொன்னா என்று ரேவதி கேட்க, ஐயோ இல்லைங்க டாக்டர், அவர் தங்கமானவர், அவர் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. நான் தான் என் மூலம் அவருக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னா அவர் வேற கல்யாணம் பண்ணிக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னால அவர் வாரிசு இல்லாம நின்னுறக்கூடாது என்று சொன்னாள். அதெல்லாம் தேவையில்லை, அவருக்கு வாரிசு தானே வேணும். இப்ப மெடிக்கல் ஃபீல்டுல ரொம்ப முன்னேறி இருக்கு. நீங்க ஏன் டெஸ்ட் டியூப் பேபி வாடகைத்தாய் மூலம் ட்ரை பண்ணக்கூடாது என்று கேட்டாள். அப்படின்னா என்ன டாக்டர் என்றவளுக்கு, இப்போ ஒரு தம்பதியருக்கு வெகு காலம் குழந்தை இல்ல அப்படின்னா அந்த ஆணோட விந்தணுவையும் பெண்ணோட கருமுட்டையும் வெளியே எடுத்து அதை ஒரு டியூப்ல போட்டு செயற்கை முறையில கருவை உருவாக்கி அப்புறம் அந்த பெண்ணோட கர்ப்பப்பையில செலுத்தி அதை குழந்தையா வளர்ச்சி அடைய செய்யறது தான் டெஸ்ட் டியூப் பேபி. இப்போ உங்களுக்கு யுட்ரஸும் பலமில்லாமல் இருப்பதால வேற ஒரு பொண்ணோட கர்ப்பப்பைய பத்து மாதம் வாடகைக்கு எடுத்து அந்த கருவை அவங்க மூலம் குழந்தையா பெத்துக்கலாம். உங்க ஹஸ்பண்டோட குழந்தை உங்களுக்கு கிடைக்கும், வெங்கட்டும் அவனோட குழந்தைங்கிற சந்தோஷம் கிடைக்கும். என்ன சொல்றீங்க என்றார். எல்லாம் சரி டாக்டர், இந்த மாதிரி குழந்தை பெத்து கொடுக்க யார் வருவா என்று கேட்டதற்கு, இப்ப பணத்துக்காக நிறைய ஏழை குடும்பத்து பெண்கள் வராங்க. என்ன பணம் கொஞ்சம் நிறைய செலவு ஆகும். அந்த பெண்ணுக்கே நீங்க ஒரு லட்சம் வரை கொடுக்க வேண்டும். அப்புறம் ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு லட்சம் வரை ஆகலாம் என்று சொல்ல, பணத்தை பத்தி எல்லாம் கவலை இல்ல டாக்டர், இதை நீங்க எங்களுக்கு செய்து கொடுப்பீங்களா என்றார். கண்டிப்பா செய்யலாம். நீங்க வெங்கட் கிட்ட பேசிட்டு இங்க கூட்டிட்டு வாங்க, நான் செய்து கொடுக்கறேன் என்று ரேவதி சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தாள். சத்யா, அப்பா நீங்க என்ன என் வீட்டுல கொண்டு போய் இறக்கி விடுங்க என்று கூறி தன் வீட்டுக்கு வந்து விட்டாள். அவளை இறக்கிவிட்ட கேசவன் வெங்கட்டை அழைத்து, மாப்பிள சத்யாவை டாக்டர் கிட்ட காட்டிட்டு உங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அன்று இரவு வெங்கட் வந்து சாப்பிட்டு விட்டு படுக்க உள்ளே வந்ததும், என்னங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்ற சத்யாவிடம், என்னம்மா எதுனாலும் நாளைக்கு பேசிக்கலாம், இப்போ தூங்கு என்று சமாதானமாக பேசியவனிடம், இல்ல இது முக்கியமான விஷயம், கொஞ்சம் வாங்க என்று கூறினாள். என்ன என்ற கேள்வியோடு அருகில் வந்து அமர்ந்தவனை, என்னை மன்னிச்சிடுங்க என்று அவன் நெஞ்சில் விழுந்து கதறியவளை ஒன்றும் சொல்லாது மௌனமாய் அணைத்து கொண்டான். சற்று நேரம் பொறுத்து, சரி விடு, போனது போகட்டும், அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு குழந்தை பிறக்கும் என்று அவளை சமாதானப்படுத்தும் விதமாய் பேச அவனையே கூர்ந்து பார்த்தவள், என்ன சமாதானப்படுத்த நீங்க இவ்வளவு பெரிய இடிய மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பேசுறீங்களே, டாக்டர் எல்லாம் சொல்லிட்டாங்க என்றவள் தொடர்ந்து அழுதாள். சற்று பொறுத்து அவனிடம், ஏங்க நீங்க வேணும்னா என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கொள்கிறீர்களா என்று கேட்க, ச்சே என்ன பேச்சுன்னு பேசிட்டு இருக்க, அதெல்லாம் வேண்டாம், எனக்கு என்ன விதிச்சிருக்கோ அதுவே போதும். எனக்கு மட்டும்தான் கஷ்டமா இருக்கா என்ன, உனக்கும் தான் கஷ்டமா இருக்கு, என்ன பண்றது என்று அவளை அதட்டினான். அப்போ இன்னொரு விஷயம் டாக்டர் சொன்னாங்க, அதுக்காவது சம்மதிங்களேன் என்றவள், ஏதோ டெஸ்ட் டியூப் பேபி வாடகைத்தாய் மூலம் பெத்துக்கலாம் அப்படின்னாங்க, அப்ப உங்க குழந்தையாவது நமக்கு கிடைக்கும், அதுக்கு ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது என்று கேட்டாள். அதுக்கு நிறைய பணம் செலவாகும் என்ற கணவனிடம், பணத்தை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, அப்பா தருவாங்க என்று கூறினாள். சரி, நான் ரேவதி கிட்ட பேசிட்டு சொல்றேமா, இப்ப நீ தூங்கு என்று கூறிவிட்டு அவனும் படுத்தான். மறுநாள் அவளிடம் சொன்னது போலவே ரேவதியை பார்க்க சென்றான். ரேவதி, சத்யா கிட்ட நீ டெஸ்ட் டியூப் பேபி பத்தி பேசுனியா என்று கேட்டதும், ஆமா வெங்கட், நீ ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாது என்று கேட்டாள். வாடகைத்தாய் அப்படின்னா அதுக்கு ஆள் கிடைக்கணுமே என்றவனுக்கு, நான் சொல்லி வைக்கிறேன் வெங்கட், இதுக்குன்னே புரோக்கர்ஸ் இருக்காங்க, அக்ரிமெண்ட் போட்டு சைன் பண்ணி தான் பண்ணுவோம். முக்கியமா யாருக்கு குழந்தை பெத்து கொடுக்கறோம்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி இவங்க தான் நம்ம குழந்தைய பெத்து கொடுத்தாங்கன்னு உங்களுக்கும் தெரியாது. அது எல்லாம் பக்காவா செய்திடலாம். உனக்கும் உன் குழந்தை கையில கிடைச்ச மாதிரி இருக்கும், உன் மனைவிக்கும் அவங்களாலதான் உன் வாழ்க்கை பாழாயிடுச்சு அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியும் போயிடும். உங்க ரெண்டு பேருக்குமே அந்த குழந்தை ஒரு பாலமா இருக்கும். இதெல்லாம் யோசிச்சுதான் நான் இத அவங்க கிட்ட சொன்னேன் என்றாள். சரி, அப்ப வாடகை தாய்க்கு ஆள் கிடைச்ச உடனே எனக்கு சொல்லு என்று கூறிவிட்டு கிளம்பி விட்டான். வீட்டில் வந்து சத்யாவிடம், நீ சொன்னபடியே செய்திடலாம், நான் ரேவதி கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன் என்று கூறினான். யாழினிக்கு பிஜி செகண்ட் இயர் படிப்பு முடிந்து பெங்களூரில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் வேலை கிடைத்திருந்தது. ஒரு தடவை சுதாவை பார்த்துவிட்டு போகலாம் என்று சென்னை வந்து இருந்தாள். சுதா அதே வீட்டில்தான் இருந்தாள். எனவே அங்கேயே வந்திருந்தாள். இவளை பார்த்ததும் சுதா, ஹே யாழினி, வா வா வா, எப்படி இருக்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு என்று கட்டி பிடித்து கொண்டாள். ஹே சுதா, நீ எப்படி இருக்க என்று கேட்கவும், நான் நல்லா இருக்கேன், இப்ப எங்க போஸ்டிங் கிடைச்சிருக்கு என்று யாழினியிடம் கேட்க, நான் பெங்களூர்ல ஜாயின் பண்ண போறேன், அதான் உன்னை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன் என்றாள். நீ இங்கதான் கண்டினியூ பண்ண போறியா என்று கேட்கவும், இல்ல வேற ஹாஸ்பிட்டல் போகணும், இனிதான் ட்ரை பண்ணணும் என்றதும், ஏய் என் கூட பெங்களூர் வரியா என்று கேட்டாள். அங்குள்ள ஹாஸ்பிட்டலில் கிடைக்குமா என்றதும், நீ உன் சர்டிபிகேட்ஸ் ஒரு காப்பி கொடு, நான் நாளைக்கு ஜாயின் பண்ணிட்டு உன்னோடத அங்க கொடுக்கறேன், என்னைக்கு அங்க உன்னை வர சொல்றாங்கன்னு கேட்டு உன்கிட்ட சொல்றேன் என்றாள். கொஞ்சம் நேரம் அமைதியா இருந்துவிட்டு, வெங்கட் எப்படி இருக்கார் என்று கேட்டாள். உனக்கு எதுக்கு அவரை பத்தி, நீ தான் வேண்டாம்னு போயிட்டேல, அப்ப உன் வேலையை மட்டும் கவனி என்றவளிடம், ஹே அவர் நல்லா இருக்காரா? அதுக்கு தான் நான் இத்தனை பாடுபட்டு வேண்டாம்னு சொன்னேன், அப்ப அத பத்தி நான் கேட்க கூடாதா என்று சொன்னவளிடம், இப்போ ஒரு பத்து நாளா அவருக்கு ஒரே பிரச்சனை. நான் அவர்கிட்ட கேட்டதுக்கு சரியா பதில் சொல்லல. ஆனா அவங்க ஒய்ஃபுக்கு அபார்ஷன் பண்ணிட்டாங்க, ரொம்ப டீட்டெயிலா தெரியல என்றாள். ஏய், எனக்கு ஒரு உதவி பண்ணு, என்ன பிரச்சனைன்னு எப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டு வந்து ஃபோன் பண்ணு. கண்டிப்பா நான் நாளைக்கு உன் ஃபோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் என்று அவளிடம் சொல்லிவிட்டு சென்றாள். யாழினி பெங்களூர் சென்று அங்கே உள்ள ஹாஸ்பிட்டலில் சைன் பண்ணிவிட்டு அதே ஹாஸ்பிட்டலில் சுதாவுக்கும் வேலைக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டாள். சுதா வெங்கட்டின் கேபினுக்கு சென்று அவளை சந்தித்தாள். வா சுதா, என்ன விஷயம் என்றதும், இல்ல ஒரு விஷயம் சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன். எனக்கு பெங்களூர் ஹாஸ்பிட்டல்ல வேலை கிடைச்சிருக்கு, அங்க அடுத்த வாரம் போகலாம்னு இருக்கேன். அதான் இங்க நம்ம டீன் கிட்ட சொல்லிட்டு உங்ககிட்டயும் சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன் என்றாள். கங்க்ராட் சுதா, எங்க இருந்தாலும் நீ நல்ல சக்சஸ்ஃபுல்லா டாக்டர்னு பேர் எடுப்ப என்று வாழ்த்தினான். அப்புறம் உங்க வைஃப் எப்படி இருக்காங்க என்று கேட்டதும், ம் no she is alright என்றான். என்ன ப்ராப்ளம் அவங்களுக்கு? ஆஸ் அ டாக்டராகவும் ஒரு ஃப்ரெண்டுங்கிற முறையிலும் சொல்லலாம்னா சொல்லுங்க என்றாள். சொல்லக்கூடாதுன்னு எதுவும் இல்ல சுதா, அப்ப இருந்த மனநிலையில சொல்ல தோணல என்றவன் எல்லா விஷயத்தையும் கூறினான். கேட்டதும் சுதாவுக்கே அவனை பார்த்து பரிதாபமாய் இருந்தது. எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஆமா, டாக்டர் யாரு என்று கேட்கவும், டாக்டர் ரேவதி, என் கிளாஸ்மேட் தான், இங்கதான் சென்னையில இருக்காங்க என்று கூறி அவள் ஒர்க் பண்ணும் ஹாஸ்பிட்டல் பெயரையும் சொன்னான். சுதா, பிஜி முடிச்சாச்சு, இனி உங்க மேரேஜ் தானே, எனக்கெல்லாம் அழைப்பு உண்டா என்ன என்று கேட்கவும், என்ன இப்படி சொல்லிட்டீங்க, கண்டிப்பா கூப்பிடுவேன் என்றாள். உங்க ஃப்ரெண்டு யாழினியும் பிஜி முடிச்சாச்சு இல்லையா, அவளை கண்டிப்பா ஒரு நல்ல பையனா பார்த்து மேரேஜ் பண்ணிக்க சொல்லுங்க. என்னமோ தோணுச்சு சொன்னேன், ஓகே பார்க்கலாம் என்று விடை கொடுத்தான். அன்று இரவே யாழினி சுதாவுக்கு போன் பண்ணி, ஹே வெங்கட் கிட்ட பேசுனியா என்று கேட்கவும் அவளிடம் வெங்கட் சொன்ன எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாள். ஓ அப்படியா என்று கேட்டவள் வேறு ஒன்றும் பேசாமல் போனை வைத்து விட்டாள். சுதா அவள் ஏதாவது சொல்லுவாள் என்று எதிர்பார்க்க அவள் பேசாமல் போனை வைத்தது அவளுக்கு ஆச்சரியமாய் இருந்தது. புதன்கிழமை பெங்களூர் போக வேண்டும் என்பதால் சண்டே மண்டே தன் ஊருக்கு சென்று வரலாம் என்று சுதா நினைத்திருக்க சனிக்கிழமை அதிகாலையிலேயே யாழினி வந்து நின்றாள். என்னடி விஷயம் என்றதற்கு, ஒன்றுமில்லை, இன்றைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு, அதான் வந்தேன், நீயும் கிளம்பு, நைன் ஓ கிளாக் கிளம்பணும் என்று கூறிவிட்டு பாத்ரூமுக்குள் நுழைந்தாள். எவ்வளவு கேட்டும் பதில் இல்லை என்பதால் சரி போய் பார்த்தால் தெரிந்துவிட்டு போகிறது என்று சுதாவும் கிளம்பினாள். இருவரும் சென்ற இடத்தை பார்த்ததும், ஹேய் இங்க யார பார்க்க வந்திருக்க என்றதும் டாக்டர் ரேவதியை என்ற பதில் வந்தது. அது எதுக்குடி இப்ப, வெங்கட்டும் டாக்டர் தான், அவர் பார்த்துப்பார், இது உனக்கு தேவையில்லாத வேலை என்று சுதா சொல்ல சொல்ல காதில் வாங்காமல் நடந்தவளை பார்த்து, ஏண்டி இந்த பிடிவாதம் தானே உன்னை வெங்கட் கிட்ட இருந்து பிரிச்சது என்று சொன்ன சுதாவிடம், பேசாமல் வா, உனக்கு அப்புறம் எல்லாம் சொல்றேன் என்று அவள் வாயை அடைத்துவிட்டு அங்குள்ள ரிசப்ஷன் பெண்ணிடம், நான் டாக்டர் ரேவதியை பார்க்க வேண்டும், பத்து மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க என்று கேட்டாள். அந்த பெண் இன்டர்காமில் டாக்டரிடம் கேட்டுவிட்டு அவர்களை போக சொன்னாள்.
எஸ், உட்காருங்க, என்ன விஷயம் என்று ரேவதி கேட்கவும், மேம் எனக்கு ஒரு ஹெல்ப் வேண்டும் என்று கேட்டாள் யாழினி. என்ன ஹெல்ப் என்று கேட்கவும், உங்க ஃப்ரெண்ட் வெங்கட் இருக்கார் இல்லையா, அவர் ஹாஸ்பிட்டல்ல தான் நாங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணினோம், நானும் வெங்கட்டும் என்று ஒரு நொடி தயங்கியவள், we love each other, ஆனா எங்க மேரேஜ் நடக்கிறதுல ஏகப்பட்ட ப்ராப்ளம், அதான் நான் வெங்கட்டை விட்டு விலகிட்டேன். ஆனா இப்ப வெங்கட்டுக்கு ப்ராப்ளம்னு கேள்விப்பட்டப்ப மனசு கேட்கல, அதான் உங்களை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் என்றாள். எஸ், அவங்க ஒய்ஃபுக்கு தான் ப்ராப்ளம் என்று ரேவதி சத்யாவுக்கு உள்ள பிரச்சனையை சொன்னாள். அவங்கள குணப்படுத்த முடியாதா என்று கேட்டாள். நோ சான்ஸ் என்று ரேவதி சொன்னதும், இப்ப என்னதான் முடிவு எடுத்திருக்காங்க என்று வெங்கட்டின் முடிவை அறிந்து கொள்ள கேட்டாள். இப்ப வாடகத்தாய் மூலமா குழந்தை பெத்துக்கலாம்னு அவங்க ஒய்ஃப் ஆசைப்படுவதால் வாடகத்தாய் கிடைக்குதா பாருங்கன்னு சொல்லியிருக்கார் என்று ரேவதி கூறினாள். இப்ப நான் அதை பத்தி தான் உங்ககிட்ட பேச வந்தேன் மேம் என்றதும் ரேவதி சுதா இருவருமே அவளை என்ன விஷயம் என்பது மாதிரி பார்த்தனர். நான் அந்த குழந்தைய பெத்து கொடுக்கறேன் என்றாள் யாழினி. வாட் என்று ஒரு சேர ரேவதியும் சுதாவும் ஒருமித்த குரலில் கூறினர். ஹேய், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? ஹே கிளம்புடி. டாக்டர், இவ ஏதோ உளறா, நீங்க உங்க டியூட்டியை பாருங்க என்று யாழினியை கிளப்புவதில் முனைந்தாள். ஆனால் யாழினி இருந்த இடத்தை விட்டு நகரவில்லை. சுதா பிளீஸ் உட்காரு, நான் இதை சீரியஸா தான் பேசிட்டு இருக்கேன். டாக்டர், நான் உங்ககிட்ட சில விஷயம் சொல்றேன், கொஞ்சம் நேரம் எனக்காக ஒதுக்குங்க என்றவள் அவளிடம் தான் வெங்கட்டை பார்த்ததில் இருந்து சொன்னாள். நான் அவரை சந்தோஷமாய் விட்டு கொடுக்கவில்லை. ஏன் மனம் முழுவதும் அவர் நினைவுகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இனி என் வாழ்நாள் முழுவதும் என்னுடைய டாக்டர் தொழில் மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை என்று தீர்மானித்துதான் நான் அவரை அவங்க அம்மாவுக்கு விட்டு கொடுத்தேன். என்னால் வேறு ஒருவரை கல்யாணம் பண்ணி வாழ முடியாது. ஆனால் இப்போது அவருக்கு இந்த உதவியை செய்வதன் மூலம் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும் என்று நம்புகிறேன். நீங்க நினைத்தால் எனக்கு உதவ முடியும் என்று உணர்ச்சி பூர்வமாய் சொல்லி முடித்தாள். நீ சொல்லலாம், ஆனா உங்க அண்ணன் சம்மதிக்கணுமே என்றதற்கு, அவர் கண்டிப்பாய் சம்மதிக்க மாட்டார், எனக்கு தெரியும். ஆனால் என் வாழ்க்கை வெங்கட்டுடன் தான். அது இல்லை என்று ஆனதுக்கு பிறகு டாக்டர் தொழிலுக்கு என் வாழ்க்கை முழுவதும் செலவிடப் போகிறேன். இதுதான் என் இறுதி முடிவு என்று தீர்மானமாய் சொன்னவளை திகைப்புடன் இருவரும் பார்த்திருந்தனர்.